சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரெஸ் பண்ணுங்க இப்போது இந்த குரு வக்ர பலன்கள் சிம்ம ராசி பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு குரு பகவான் நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வக்ரநிலையாக போறாரு பொதுவாக குரு பகவான் பாதி சுபராவும் பாதி அசுபராவும் வருவாரு அதாவது பஞ்சமாதிபதி அதாவது அஷ்டமாதிபதின்னு அவவே நமக்கு பாதி பாசிட்டிவான பிளானட்டாவும் பாதி நெகட்டிவான பிளானட்டாவும் குரு பகவான் ரோலை ப்ளே பண்ணுவாரு ஆனா பொதுவா பார்க்கும்போது குரு பகவான் இயற்கை சுபர் அவர் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது அது நமக்கு அஷ்டமாதிபதி பத்தாம் இடத்துல இருந்ததுனால கடந்த காலகட்டம் அந்த அளவுக்கு ஃபேவரா இருந்துச்சுன்னு சொல்ல முடியல ஆனா அந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும் அதுலயும் இந்த காலகட்டத்துல சனி பகவான் வக்ரத்துல இருக்காரு ஆகவே கண்ட சனி காலகட்டத்துடைய பாதிப்புகள் இப்ப குறைஞ்சிருக்கும் எனவே சனி பகவானால பெரிய அளவுல தொந்தரவுகள் அப்படிங்கிறது நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் ஆல்மோஸ்ட் இருக்காது ஆகவே இந்த நவம்பர் பதினைந்து வரைக்கும் நமக்கு ஒரு ஃபேவரான ஒரு டைம் பீரியடாவே நம்ம எடுத்துக்கலாம் அதே சமயத்துல அக்டோபர் எட்டுல இருந்து குரு பகவான் வக்ரம் வக்ரம் ஆகிற இடம் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா மாறுது ஆனா குரு பகவானுடைய பார்வைக்கு பலம் அதிகம் குரு பகவான் மூன்று முக்கியமான இடங்களை பார்ப்பார் ஆகவே சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க எனவே குரு பகவான் அமர்ந்திருக்கிற இடத்த காட்டிலும் குரு பகவான் எந்த இடத்த பார்க்கிறாரோ அந்த இடத்திற்கு பலம் அதிகம் ஆனா இப்ப குரு பகவான் பலம் இழந்து பத்தாம் இடத்தை சிறப்படைய வைக்கிறாரு ஆனா மூன்று முக்கியமான இடங்களை பலம் இழக்க வைக்கிறாரு தன்னுடைய பலம் இழந்த பார்வையே மூன்று முக்கியமான இடங்கள் மேல செலுத்துறாரு அதாவது நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை தன்னுடைய ஐந்தாம் பார் வேலை பார்ப்பாரு அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லுவோம் அந்த இரண்டாம் இடத்த மேல நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்தை தன்னுடைய சப்தம பார்வையில பார்ப்பாரு மேல தன்னுடைய ஒன்பதாவது

பிரஷர்ஸ் அதிகமா இருந்திருக்கும் நிறைய பனிச்சுமை தொழில் உத்தியோகத்துல சரியா கவனம் செலுத்த முடியாத ஒரு சில சூழ்நிலைகள் மேலும் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா தொழில் உத்தியோகத்துல தடை தாமதங்கள் ஏற்பட்டு ஒரு சிலருக்கு குறுகிய காலத்திற்கு உத்தியோக வாய்ப்போ தொழில் வாய்ப்போ இல்லாம இருந்திருக்கும் இப்படி நிறைய பேருக்கு ஒரு ஒரு வகையில தொழில் உத்தியோக ரீதியா ஒரு சில ஏற்றத்தாழ்வான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருந்துச்சு ஏதோ ஒரு காரணத்தினால தொழில் உத்தியோகத்தை கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்கலாம் ஏன்னா பத்துல குருபகவான் பகவான் சஞ்சாரம் செய்யும் போது பதவி பறி போகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு ஆனா நமக்கு குருபகவான் பஞ்சமாதிபதி அஷ்டம

பெரியண்ட பெரிய அளவுல நம்மளுக்கு தடை தாமதத்தை சனி பகவான் ஏழாம் இடத்துல வக்ரமாகி நல்ல நல்ல எதுவும் பிரச்சனைகளை கிரியேட் பண்ணாம இருக்காரு நமக்கு ஆல்மோஸ்ட் தான் இந்த குரு பொறுத்த அளவுல தொழில் உத்தியோகம் ரீதியா வளர்ச்சி இருக்கும் மேலும் தொழில் உத்தியோக வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு தொழில் உத்தியோக வாய்ப்பு அமையும் நிறைய பேருக்கு உத்தியோகம் சார்ந்த நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் இந்த நேரத்தில் ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கு அதுல இன்னும் ஒரு சிலர்

பண்ணி நீ உங்களுடைய அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி இருக்கிற தொழில ஏதாச்சும் மாற்றத்தையும் நீங்க ஏற்படுத்தலாம் ஆனா கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வைங்க கொஞ்சம் தள்ளி பண்றது நல்லது கொஞ்சம் தாமதப்படுத்தி பண்றது நல்லது அக்டோபர் எட்ல இருந்து அதுக்கு ஃபேவர் கிடையாது நீங்க கடன் வாங்கி பண்ணணும் அதுக்கு ஃபேவர் கிடையாது எனவே அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க அடுத்தது உத்தியோகம் சார்ந்த வகையில பாத்தோம்னாக்கா நிறைய பேர் அடிக்கடி மாற்றங்களை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஆல்ரெடி பாத்துட்டு இருக்க ஜாப அடிக்கடி சேஞ்சஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி பாத்துட்டு இருக்க ஜாப்ல பதவி உயர்வு சம்பள உயர்வு இதெல்லாம் எதிர்பார்க்கிறது வாய்ப்பு இருக்கு ஆனா இந்த நேரத்துல ஆல்ரெடி பாத்துட்டு இருக்க உத்தியோகத்தை மாற்றம் செய்ய வேண்டாம் இருக்கிறதே நீங்க மூவ் ஆன் பண்றது ஒரு பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும் மேலும் இந்த நேரத்துல நீங்க சம்பள உயர்வு பதவி உயர்வு நீங்க எதிர்பார்க்கலாம் சோ அதுல நமக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் எனவே இந்த காலகட்டத்தில் தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா தான் இருக்கு அடுத்ததாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னாக்கா லாபஸ்தானம் நமக்கு பெரிய அளவுல பாதிப்படையில லாபஸ்தானம் சிறப்பா இருக்கு ஆனா இரண்டாம் இடம் நான்காம் இடம் ஆறாம் இடம் எட்டாம் இடம் இந்த முக்கியமான இடங்கள் எல்லாம் கொஞ்சம் வீக் ஆகுது இதெல்லாம் வந்து செலவை குறிக்க கூடிய இடம் இரண்டாம் இடம் பொருளாதாரத்தை குறிக்க கூடிய இடம் இதெல்லாம் சற்றே வீக் ஆகுது அதுலயும் இரண்டாம் இடத்துல கேது பகவான் இவ்வளவு நாள் பாத்தோம்னாக்கா இரண்டாம் இடம் குரு பகவானுடைய கண்ட்ரோல்ல இருந்துச்சு அக்டோபர் எட்டுல இருந்து இந்த இரண்டாம் இடம் பலம் விளக்குது ஏன்னா கேது ஆதிக்கம் இரண்டாம் இடத்துல அதிகரிக்க ஆரம்பிக்கும் எனவே குடும்ப வாழ்க்கை ரீதியா கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும் அதுலயும் அக்டோபர் எட்டுல இருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் சூழ்நிலைகள் ஆல்மோஸ்ட் நமக்கு பேவரா இருக்கு நவம்பர் பதினைந்துக்கு பிறகு இந்த குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில் குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வகையில் கொஞ்சம் கவனமா இருக்கிறது உள்ளது நவம்பர் பதினைந்திற்கு பிறகு ஏதோ ஒரு வகையில பொருளாதார ரீதியா நிறைய விரைச் செலவுகள் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு எனவே இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல சற்றே விழிப்புணர்வோட பொறுமையோட செயல்படுறது நல்லது அத்தியாவசியமற்ற செலவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது முடிஞ்ச அளவுக்கு இந்த பொருளாதாரத்தை பிளான் பண்ணி ஹேண்டில் பண்றது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அதே போல ஆறாம் இடமும் பலம் இழக்குது அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் அந்த கடன் சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும் ஆல்ரெடி கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற நேரம் இது இந்த நேரத்தில் அந்த கடன் சுமை அதிகரிக்கிற மாதிரி இருக்கும் ஆப்போசிட் சைட்ல இருந்து கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமா வர மாதிரி இருக்கும் ஆனா என்னை பொறுத்த அதெல்லாம் பாசிட்டிவான சைடா தான் இருக்கு ஏன்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ரெஷர் இருந்தா தான் அந்த கடன் சுமையில இருந்து உங்களால வெளி வர முடியும் எனவே கடன் சுமை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாம் கடனை கட்டி முடிக்கிறதுக்காக அதிகமான போராட்டங்களை மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த நேரத்தில் கடன் சார்ந்த வகையில இருந்து மெல்ல மெல்ல வெளில வர ஆரம்பிப்பீங்க ஸோ அதெல்லாம் நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு ஆனா ஆரம்பம் வந்து ஏதோ கொஞ்சம் கசப்பா போற மாதிரி இருக்கும் ஆனா பிற்பகுதியில் நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும் அதனால நினைச்சு நம்ம கவலைப்பட வேண்டாம் அதே போல இந்த காலகட்டத்தில் யாருக்கும் கடன் உதவி பண்ணாம இருக்கிறது சிறப்பு உங்க கையில ஏதாச்சும் பொருளாதாரம் இருக்குன்னா அதை எதுலயாச்சும் சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கிறது சிறப்பு மேலும் இந்த கடன் வாங்குற விஷயத்தையும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது இந்த நேரத்தில் கடன் கொடுக்கவும் கூடாது கடன் வாங்கவும் கூடாது இந்த ரெண்டு விஷயத்திலயும் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்ததாக குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் இரண்டாம் இடம் தன வாக்கு ஸ்தானம் பலம் இழக்குது இரண்டாம் இடத்துல கேது புகாவுடைய ஆதிக்கம் அதிகரிக்குது எனவே இது வரைக்கும் குடும்பத்தில் ஒரு சில குழப்பமான சூழ்நிலைகள் இருந்தாலும் எல்லாமே ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணி மூவ் ஆன் பண்ணி

அதிகமான வாக்குவாதம் ஏற்பட்டு நீங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு இந்த வாக்குவாதம் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் பொருளாதாரம் சார்ந்த வகையில் இருக்கலாம் எனவே முடிஞ்ச அளவுக்கு பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது சிறப்பு நேரத்தில் எந்த அளவுக்கு நீங்க அமைதியா செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மாற்றத்தை நீங்க அடைய முடியும் முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத வாக்குவாதம் சண்டை சச்சரவை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு மேலும் குடும்பம் சார்ந்த வகையில அதிகமான பராமரிப்பு செலவு ஏற்படுற மாதிரி இருக்கும் அதனால உங்களுக்கு அதிகமான பொறுப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஃபேமிலி ரிலேட்டடா ஏதோ ஒரு வகையில புஷ்அப் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் அதை நீங்க ஓவராலா நீங்க மேனேஜ் பண்ணிக்கிறது

குறிக்கக்கூடிய இடம் இதனால பாத்தோம்னா வெளியில இருக்கிற கோபத்தை வீட்டுக்குள்ள கொண்டாந்து காட்டுறதுக்கு எல்லாம் வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க மேல காட்டுறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு முடிஞ்ச அளவுக்கு அந்த பேச்சு வார்த்தைகள் கோபம் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் நிதானம் காக்குறதை நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இயற்கையாவே நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு கோபம் அதாவது முன் கோபம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் அது இந்த நேரத்துல கொஞ்சம் ஆக்டிவேட்டா இருக்கும் அதனால அதை நம்ம எந்த அளவுக்கு காம் டவுன் பண்ணி கண்ட்ரோல் பண்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது அமையும் எனவே இதுல கொஞ்சம் ஃபோகஸ் பண்றது சிறப்பான மாற்றத்தை

ஜஸ்ட் ஒரு டெம்பரவரியான ஒரு சுச்சுவேஷன் தான் அதனால இதை நினைச்சு பெருசா நம்ம வருத்தப்பட வேண்டாம் மறுபடியும் குரு பகவான் ஆக்டிவேட் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும் அதுலயும் நவம்பர் பதினைந்து வரைக்கும் நமக்கு ஆல்மோஸ்ட் பேவரா இருக்கு நவம்பர் பதினைந்துக்கு பிறகு நம்ம கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு அடுத்தா திருமண முயற்சி இந்த காலகட்டத்தில் நமக்கு பேவரான பலன்களை கொண்டு வந்து சேர்க்குமா அப்படின்னு பாத்தோம்னா பொதுவாக அந்த திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு குருபலம் இருக்கணும்னு சொல்லுவாங்க அதுலயும் குரு பகவான் நமக்கு பஞ்சமாதிபதியா ரோலை ப்ளே பண்ணுவாரு ஆகவே குருபலம் நிச்சயமா நமக்கு வேணும் இந்த நேரத்தில் குருபலம் சற்றே

சஞ்சாரமும் இல்லாம இருக்கிறது நல்லது ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்திலே ஆட்சியோட சஞ்சாரம் செஞ்சதுனால நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்தில் அந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில நிறைய மன ஏற்பட்டு நீங்க இருக்கும் ஆனா இப்ப சனி பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்றாரு ஆகவே இந்த திருமண முயற்சி சார்ந்த வகையில நவம்பர் பதினைந்து வரைக்கும் நமக்கு ரொம்ப பேவரா இருக்கு நவம்பர் பதினைந்து வரைக்கும் நம்ம ஒரு நல்ல செய்திகளை நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம் நவம்பர் பதினைந்துக்கு பிறகு சற்றே நிதானமா கவனமா செயல்படுறது நல்லது என பொறுத்த அந்த நேரத்தில் அந்த திருமண முயற்சியில தடை தாமதம் ஏற்படுதுன்னா அது நல்லதுதான் எந்த அளவுக்கு தாமதமாகி நமக்கு திருமண முயற்சி கைகூடி வருதோ அந்த அளவுக்கு சிறப்பு அர்த்தம் எனவே திருமண முயற்சி சார்ந்த வகையில் அவசரம் காட்ட வேண்டாம் உங்களுடைய தேடல் தொடர்ந்து இருக்கட்டும் அதே சமயத்தில் பொருளாதாரம் சார்ந்த வகையில் யார்ட்டையும் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் இதுல நம்ம சற்றே விழிப்புணர்வு கூட இருக்கணும் மேலும் உங்களுடைய திருமண முயற்சியில மூன்றாவது நம்மளுடைய தலையீடு இல்லாம கொஞ்சம் பாத்துக்கிறது சிறப்பு மேலும் இந்த ஜாதக பொருத்தங்களை சரியா பாத்துக்கிறது சிறப்பு ஏன்னா கலத்திர ஸ்தானத்துல சனி பகவான் இருக்கும்போது திருமண முயற்சி சார்ந்த வகையில அந்த அளவுக்கு நம்ம சொல்ல முடியாது அட்லீஸ்ட் உங்களுடைய பார்ட்னரோட ஜாதகத்துல குருபலம் இருக்கிற மாதிரி பாத்துக்கிறது சிறப்பு குறிப்பா பாத்தோம்னா கோச்சார பொருளாதார ரீதியா உங்களுடைய ஜாதகத்துல குரு பலம் இருக்கிற மாதிரி பாத்துக்கிறது சிறப்பு மேலும் உங்களுடைய ஜாதகத்தையும் உங்க பார்ட்னரோட ஜாதகத்தையும் நல்லா கம்பைன் பண்ணி பொருத்தம் பாத்துக்கிறது சிறப்பு எனவே திருமண முயற்சி சார்ந்த வகையில் பொறுமையோட செயல்படுறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனா நவம்பர் பதினைந்து வரைக்கும் நம்ம நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் இந்த டைம் ஆஃப் பீரியட்ல திருமண முயற்சி சார்ந்த விஷயங்களை இறங்குறதுக்கும் டைம் கிடைக்கும் மேலும் அதுல ஒரு நல்ல செய்தி நமக்கு கிடைக்கும் அடுத்தா திருமண வாழ்க்கை சார்ந்து பார்த்தோம்னா கடந்த கால காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இந்த திருமண வாழ்க்கையில நிறைய கசப்பான நினைவுகள் தான் ஒரு சிலருக்கு வாழ்க்கை மனிதனுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில் கவலை இன்னும் ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணையோட கருத்து போராட்டம் இப்படி நிறைய சற்றே மன ஒரு சூழ்நிலைகள் தான் கடந்த காலகட்டத்தில் அதிகமா நிலவிட்டு இருந்துச்சு இப்போ சனி வக்ரத்துக்கு பிறகு அதாவது ஜூன் மாதத்திற்கு பிறகு சூழ்நிலைகள் ஓரளவுக்கு நமக்கு பேவரா மாறி இருக்கும் அதுல இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுல முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு ஏதாவது சின்னதா வாக்குவாதம் ஏற்படுதுன்னா அந்த இடத்துல இருந்து நீங்க கொஞ்சம் நழுவுறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நீ எந்த அளவுக்கு பொறுமையா சகிப்பு தன்மையோட செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு மாற்றமான ஒரு சூழ்நிலை ஏற்படும் குறிப்பா பார்த்தோம்னா நவம்பர் பதினைந்து வரைக்கும் சூழ்நிலைகள் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா இருக்கு நவம்பர் பதினைந்துக்கு பிறகு பேச்சுவார்த்தைகள் மேலும் வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் சற்றே விழிப்புணர்வோடையும் கவனத்தோடையும் செயல்படுறது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் அடுத்தா குழந்தை பாகியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல பஞ்சமாதிபதி பத்தாம் இடத்துல வக்ரமாகறாரு அலியும் கண்டச்சனையுடைய பாதிப்பு குறைஞ்சிருக்கு அஷ்டமத்துல ராகு அஷ்டமத்துல பொருவா ராகு இருக்கும்போது இந்த குழந்தை பாகியம் சார்ந்த வகையில் பெரிய அளவுல ஃபேவரான பலன்களை எதிர்பார்க்க முடியாது நிறைய பேருக்கு இந்த குழந்தை பாகியத்துல ஒரு சில மன மாற்றங்கள்லாம் ஏற்பட்டு நீங்க இருக்கலாம் தடைப்படுது தாமதப்படுதுன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வருத்தப்பட்டு இருக்கலாம் அது காரணம் அஷ்டமத்தில் இருக்கிற ராகு எனவே இந்த ராகு கேது பெயர்ச்சி வரைக்கும் சற்றே ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்பட்டு நீங்கலாம் ஒரு சிலருக்கு இந்த மருத்துவ செலவுகளோட குழந்தை பாகியத்துல நல்ல செய்திகளை நம்ம எதிர்பார்க்கலாம் ஆனா அஷ்டம ராகு விலகணும் அஷ்டம ராகு விலகினதுக்கு அப்புறம் தான் குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில் நல்ல ஒரு அற்புதமான மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும் அதையும் பஞ்சமாதிபதி ஆல்மோஸ்ட் நமக்கு பேவரா சஞ்சாரம் செய்யறதுனால குழந்தை பாகியத்துல தடை தாமதத்தோட நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் மேலும் குழந்தை பாகியத்துல தடை தாமதம் ஏற்படுதுனா நீங்க அதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம் இந்த காலகட்டத்தில் தடை தாமதம் ஏற்படுறது தான் நல்லது தடைப்படுது தாமதப்படுதுன்னா அதை நினைச்சு வருத்தமே பட வேண்டாம் மேலும் இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்திக்கிறது சிறப்பு ஏன்னா அஷ்டமத்தில் ராகு இருக்கிறதுனால உடல் ஆரோக்கிய ரீதியாக கொஞ்சம் பலவீனமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு எனவே நல்ல ஒரு உணவு முறையை உங்களுடைய லைஃப் ஸ்டைல ஆட் பண்ணிக்கோங்க நல்லா சத்தான உணவுகளை சாப்பிடுறது சிறப்பு அதிகமான டிராவலிங்க கம்மி பண்ணிக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மேலும் சரியான டயத்துக்கு தூங்குங்க சரியான டயத்துக்கு சாப்பிடுங்க இப்படி உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ஆரோக்கியத்தில் நீங்க கவனம் வச்சு கொஞ்சம் கேரிங்கான செயல்படுறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்ததா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பார்த்தோம்னாக்கா நவம்பர் பதினைந்து வரைக்கும் பிள்ளைகள் சார்ந்த வகையில பெரிய அளவுல குழப்பம் எதுவும் இல்ல நவம்பர் பதினைந்துக்கு பிறகு பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில கவனங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்க வேண்டும் மேல நவம்பர் பதினைந்துக்கு அப்புறம் பிள்ளைகளால ஏதாச்சும் விரைய செலவுகள் ஏற்பட்டு நீங்கலாம் எனவே பிள்ளைகள் சார்ந்த அனைத்து விஷயத்திலும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் குறிப்பா பிள்ளைகளோட கருத்து வேறுபாடு இல்லாம வாக்குவாதம் பண்ணாம அவர்களை அனுசரிச்சு செயல்படுறது நல்லது மேலும் பிள்ளை மேல அதிகமா கோபப்படாம இருக்கிறது நல்லது ஸோ இது ரெண்டையும் நீங்க கொஞ்சம் பராமரிச்சுக்கிறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அதுதான் மாணவ மாணவிகளை பொறுத்த அளவுல நான்காம் இடம் சற்றே பலம் இழக்குது ஸோ அது மட்டும் தான் நான் மைனஸா பாக்குறேன் நிறைய பேருக்கு இந்த கண்டச்சனி காலகட்டத்தில் இந்த படிப்பு சார்ந்த வகையில் நிறைய தடை தாமதம் நிறைய பேருக்கு கவன சிதறல் அதிகமா இருக்கும் படிப்புல கவனம் செலுத்த முடியாம வேற எதுலையாச்சும் அவங்க தன்னுடைய கவனத்தை செலுத்தியிருப்பாங்க நிறைய பேரோட டிராக்கு அப்படிங்கிறது மாறி இருக்கும் படிப்பை விட்டு வேற எதுலையாச்சும் மாணவ மாணவிகளுக்கு ட்ராக்கு மாறி இருக்கும் இப்படி கண்டச்சனி ஒரு பக்கம் ஒரு சில இடையூறுகளையும் ஒரு சில தடை தாமதம் கல்வி சார்ந்த வகையில் கொடுத்தாலுமே நான்காம் இடத்த குருபகவான் பார்த்து கல்வியில ஓரளவுக்கு நமக்கு பலமான சூழ்நிலை ஏற்படுத்தி இருந்தாரு ஆனா இப்ப குரு பார்வை அப்படிங்கிறது நான்காம் இடத்துல பதியுது ஆனா வக்ர பார்வை பதியுது எனவே இந்த நேரத்தை பொறுத்தளவுல கல்வி சார்ந்த வகையில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது சிறப்பு ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ஏதோ ஒரு காரணத்தினால கல்வி சார்ந்த வகையில் ஒரு சில தடை தாமதங்கள் தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு எனவே படிப்பு சார்ந்த வகையில் எந்த அளவுக்கு நீங்க கவனமா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு கவனமா இருக்கிறது சிறப்பு என்னை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கிய ரீதியா மாணவ மாணவிகள் கொஞ்சம் ஸ்டேபிள் ஆயிட்டாங்கனாலே ஆல்மோஸ்ட் பெரிய அளவுல தடை தாமதம் அப்படிங்கிறது கல்வி சார்ந்த வகையில் இருக்காது உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் ரெண்டையும் இந்த நேரத்தில் நீங்க சரிவர பராமரிச்சாலே கல்வி சார்ந்த வகையில் பெரிய அளவிலான தடை தாமதம் நிச்சயமாக இருக்காது பைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த அளவுல அஷ்டமஸ்தானம் ஆக்டிவேட்ல இருக்கு அதே ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானமும் பலம் இழக்குது இரண்டாம் இடமும் ஆக்டிவேட் ஆகுது நான்காம் இடமும் ஆக்டிவேட் ஆகுது இதெல்லாம் அந்த காம்பினேஷன் வச்சு பார்க்கும்போது போது ஆல்மோஸ்ட் உடல் ஆரோக்கிய ரீதியா தான் நிறைய பாதிப்புகள் அப்படிங்கிறது தென்படுது எனவே இந்த காலகட்டத்தில் நீ எந்த ஏஜ் கேட்டகரியில இருந்தாலுமே சரி உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அதிகமான கவனம் செலுத்துறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அதுவும் ஏழாம் இடம் ஆக்டிவிட்டா இருக்கிறதுனால இந்த உணவு முறையில சற்றே கவனமா இருக்கிறது சிறப்பு மேலும் அஷ்டமஸ்தானம் ஆக்டிவிட்டா இருக்கு அதுலயும் ராகு பகவான் இருக்காரு பொதுவாக அஷ்டமத்துல ராகு இருக்கும்போது நம்ம சாப்பிடுற விஷயங்கள் மேலும் நம்மளுடைய ரெகுலர் ரொட்டீன் இது சார்ந்த விஷயங்கள்லாம் நம்ம ரொம்ப அதிகமான கவனம் செலுத்துறது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் குறிப்பா பார்த்தோம்னாக்கா இந்த அஷ்டமஸ்தானம் ஆக்டிவிட்டில இருக்கு அப்படிங்கிறதுனால கழிவு நீக்க உறுப்புகள் சம்பந்தமான விஷயங்கள்ல நம்ம கவனமா இருந்துக்கணும் மேலும் இரண்டாம் இடம் பலம் இழக்குது எனவே இந்த காலகட்டத்தில் அந்த தலை முகம் சார்ந்த விஷயங்கள் மேலும் கண் காது மூக்கு தொண்டை வாய் பகுதி இதுல நம்ம கொஞ்சம் கவனம் வச்சுக்கிறது சிறப்பு இதுல எல்லாம் ஏதாச்சும் சின்னதா பாதிப்புகள் ஏற்பட்டாலும் உடனே அதை மருத்துவ பரிசோதனை செய்து சரி செய்து கொள்றது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அதே போல நான்காம் இடம் பலம் இழக்குது அப்படிங்கிறதுனால நுரையீரல் சம்பந்தமான விஷயங்கள் குறிப்பா சளி சார்ந்த வகையில ஒரு சில தொந்தரவுகள் இருக்கலாம் தொடர்ந்து சளி தொந்தரவு இருக்கிறது வாய்ப்பு இருக்கு அதை நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது சிறப்பு மேலும் இந்த மேல் மார்பு சார்ந்த வகையில ஏதாச்சும் வழிகள் நிலைகள் ஏற்பட்டு நீங்களாம் இதெல்லாம் ஒரு சிலருக்கு தான் எல்லாருக்கும் கிடையாது இல்ல ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்படுதுன்னா அதை நீங்க முடிஞ்ச அளவுக்கு நியூட்ரலைஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும் அடுத்ததான் ருணரோக சத்துருஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது எனவே இந்த காலகட்டத்தில் இந்த இடுப்பு சார்ந்த விஷயங்கள் முதுகெலும்பு சார்ந்த விஷயங்கள் தண்டுவடம் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு இல்ல ஏதாச்சும் வலிகள் ஏற்பட்டு நீங்களாம் மேலும் ஏழாம் இடம் ஆக்டிவேட்ல இருக்கிறதுனால வயிறு சார்ந்த விஷயங்கள கவனமா இருந்துக்கணும் பெண்கள் வந்து இந்த கருப்பை சார்ந்த விஷயங்கள கவனமா இருக்கணும் மேலும் சிறுநீரகம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கிறது சிறப்பு ஜீரண உறுப்புகள்ல நம்ம கொஞ்சம் அக்ரை செலுத்துறது நல்லது நல்ல லைட்டான உணவா சாப்பிடணும் இந்த நேரத்துல நல்ல ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கணும் அதிகமான பழ வகைகளை எடுத்துக்கணும் எளிமையா செரிமானமாக கூடிய உணவு முறைகளை ஆட் பண்ணிக்கிறது சிறப்பு முடிஞ்ச அளவுக்கு ஹெவியான உணவு எதுவும் சாப்பிடாதீங்க மாமிச உணவுகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு அட்லீஸ்ட் இந்த சனிக்கிழமை மேலும் வியாழக்கிழமை இந்த இரண்டு நாட்கள்ல நான்வெஜ் சாப்பிடாம அவாய்ட் பண்றது சிறப்பு எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுல உடல் ஆரோக்கிய ரீதியா கொஞ்சம் அதிகமான அக்கறை வேண்டும் நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகலாம் இந்த நேரத்துல மருத்துவ செலவுகள் அதிகமா இருக்கிற மாதிரி அதிகளை நீங்க நாள் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல நிவர்த்தி இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் என்ன கொஞ்சம் மன உளைச்சலோட மாதிரி இருக்கும் த ரிசல்ட் நிச்சயமா நமக்கு பலன்கள் கிடைக்கும் அதே போல மன ஆரோக்கியத்தில் நம்ம அதிகமான கவனம் வச்சுக்கணும் ஏன்னா நான்காம் நான்காம் கொஞ்சம் ஆகுது பலம் இருக்குது அப்படிங்கிறதுனால ஏதோ ஒரு வகையான கவலை மன வருத்தம் தொடர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இந்த உணவு சார்ந்த விஷயங்களையும் தூக்கம் சார்ந்த விஷயங்களையும் பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்களாம் எனவே கரெக்டான டயத்துக்கு சாப்பிடுங்க சரியான டயத்துக்கு தூங்கிடுங்க எதையும் நினைச்சு அதிகமா கவலைப்படாதீங்க முடிஞ்ச அளவுக்கு மன ஆரோக்கியத்தை நீங்க கொஞ்சம் சேஃபா பாதுகாக்கிறது சிறப்பு அதே போல மன ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை பண்ணுங்க மேலும் உங்களுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டிஸ் அதிகமா ஆட் பண்ணிக்கோங்க அது மட்டும் இல்லாம தினமும் காலையில குளிச்சுட்டு தெய்வ வழிபாடு பண்றது சிறப்பு இது நம்முடைய மன ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு நம்முடைய முன்னோர்கள் போதித்து சென்ற ஒரு வழிமுறை எனவே தினமும் தெய்வ வழிபாடு இருக்கிறது நல்ல ஒரு புத்துணர்ச்சியை நம்முடைய மனநிலையை ஏற்படுத்தி கொடுக்கும் மேலும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் மேற்கொள்றது சிறப்பு ஏன்னா பஞ்சமாதிபதி வீக் ஆகுறாரு எனவே குலதெய்வ வழிபாடு செய்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இது சார்ந்த விஷயங்களை நம்ம நம்பிக்கையோடு செய்து வரும்போது மன ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்படைய ஆரம்பிக்கும் மன ஆரோக்கியம் சிறப்பா இருந்தாலே உடல் ஆரோக்கியம் நமக்கு சிறப்பா இருக்கும் உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருந்தாலே நமக்கு பெரிய அளவுல எதுலையுமே தடை தாமதம் அப்படிங்கிறது ஏற்படாது தொடர்ந்து நம்மளால இயங்க முடியும் புத்துணர்ச்சியா இருக்க முடியும் எனவே இந்த நேரத்துல எதுக்கும் சோர்ந்து இருந்துடாதீங்க முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் எனர்ஜி ஏத்திக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறது சிறப்பு ஓவரால அந்த குரு வக்ரத்தை பொறுத்த அளவுல எனக்கு ரொம்ப வீக்கா தெரியுது எந்த பாட்டுனா உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் மற்ற விஷயங்கள்லாம் ஆல்மோஸ்ட் நமக்கு மேனேஜபிளா தான் இருக்கு பெரிய அளவுல அது பாதிப்புகளை கொடுக்கல எனவே இந்த நூத்தி நாட்கள் உடைய உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலயும் அதிகமான கவனம் இருக்கிறது சிறப்பு மற்ற விஷயங்கள நீங்க ஆல்மோஸ்ட் மேனேஜ் பண்ணிடலாம் மற்ற விஷயங்கள்லாம் ஸ்டார்ட் ஸ்டார்டிங் ஏதோ நெகட்டிவா ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தாலும் எண்ட் ஆஃப் த ரிசல்ட்ல நமக்கு நிச்சயமா ஃபேவரா தான் முடியும் மேலும் உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பழைய பிரச்சனைகளுக்கு இப்ப சொல்யூஷன் கிடைச்சிரும் ஆனா புதுசா எதுவும் கிரியேட் ஆகாம உங்களை நீங்க பராமரிச்சுக்கிறது சிறப்பு மேலும் இந்த நேரத்துல கோபத்தை குறைச்சுக்கோங்க ஏன்னா இந்த நேரத்துல அதிகமான கோபம் வரும் எனவே கோபமான மனநிலை சோர்வான மனநிலை இது எல்லாத்தையும் நம்ம நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்துல நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வாழ்த்துகள் மேலும் தகவலுக்கு சேனலை nandri